Praise the Lord. உங்கள் ஒருவரையும் இந்த அதிகாலை வேளையிலே அன்புடன் நம்ம அந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. இந்த உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிற விஷயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது பாருங்க, தேவன் யாரை நேசிக்கிறார், யாரை கைவிட மாட்டார், யார் எப்பொழுதும் எல்லா விதமான நாசமோசங்களிலிருந்து காப்பாற்றப்பட முடியும், இந்த மோசமான உலகத்திலையும் நம்ம நல்லா வாழ முடியுமா? ஏன்னா ஒரு பக்கம் வைரஸுங்கிறாங்க, மறுபடியும் ஒரு பக்கம் எல்லா இடங்களிலும் பாருங்க நிலநடுக்கம், இயற்கை பேரழிவுகள், பயங்கரமான விஷயங்களெல்லாம் சுற்றி சுற்றி நம்ம கேட்கும் பொழுது நம்ம நல்லா வாழ்ந்துட முடியுமா? ஏனென்றால் சில நேரங்களில் கிறிஸ்தவ நாடுகள் என்று சொல்லப்படுகிற நாடுகளே, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ரீசெண்டாக நடந்த லாஸ் ஏஞ்சலஸ் நிகழ்ச்சி, இந்த மாதிரி விஷயங்களே பாருங்க மக்களுக்கு, புறஜாதிகளுக்கு ஒரு பெரிய ஒரு டவுட்டையும் கேலியும் கிண்டலையும் ஏற்படுத்துகின்றது. ஏன் இவர்களை ஏன் ஆண்டவர் காப்பாற்றலை அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, பேருக்குன்னு கிறிஸ்தவர்களாக இருக்கிறவங்களையோ இல்லை கிறிஸ்தவன் சொல்லிக்கிட்டு தேவனோட வார்த்தையை கடைபிடிக்காதவர்களையோ தேவன் நினைச்சாலும் காப்பாற்ற முடியாது. ஏனென்றால் அவர்கள் பேருக்கு தான் கிறிஸ்தவர்கள், ஆனால் யாருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க? பிசாசு கீழ்ப்படிந்து தான் வாழ்றாங்க. யார் பேச்சை கேட்டுட்டு இருக்காங்க? பிசாசு பேச்சை தான் கேட்குறாங்க. உலகத்தின் வழியில தான் போறாங்க, மாம்சத்தின் சிந்தனையில தான் நடக்கிறாங்க. அப்ப மாம்சத்தின் சிந்தனை மரணம் என்று வேதம் கிளியரா சொல்லுது. தேவன் அவர்களை காப்பாற்றதா நினைக்கிறாரு, வாழ வைக்கதா நினைக்கிறாரு. அவர் கிருபையுள்ள தேவன் தான். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவர் மரிச்சிருக்கிறாரு, உயிர்ச்சிருக்கிறாரு, அவர் ஆவியானவர் மூலமாக பேசி கொண்டுதான் இருக்கிறாரு. ஆனால் அதற்கு செவி கொடுக்க மாட்டேன் என்கிறார்கள். இதே போலதான் பாருங்க, இஸ்ரேல் மக்களும் அந்த காலத்துல இருந்தும் சரி இப்போ வரைக்கும் சரி, ஏன் மெசாயா இயேசுவே வந்து அவங்க கண்ணு முன்னாடி நிற்கிறாரு, அப்போ கூட அவர் சொல்றதை என்ன பண்ணலாம், அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை. இதெல்லாம் வேத வசனங்கள் நமக்கு கிளியராகவே சொல்லுது. அப்ப ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நம்ம பேருக்குன்னு ஒரு கிறிஸ்தவர்களாகவோ இல்லை நான் சில விஷயங்களை செல்ஃபாக செஞ்சுக்கிட்டு எனக்கு இது நடக்க மாட்டேங்கிறதுனாலயோ அது நடக்காது. தேவன் அவருடைய சித்தத்தின்படி செய்யும் பொழுது, அவர் வார்த்தையை அறிந்து அதன்படி நடக்கும் பொழுது, அவரையே பற்றி கொள்ளும் பொழுதுதான் எல்லாவற்றிலும் நம்ம என்ன பண்ண முடியும், வெற்றி வாழ்க்கை வாழ முடியும். அதுதான் வேதம் நம்ம கிளியரா சொல்லுது. ஆவியின் சிந்தனையோ ஜீவனும் சமாதானமுமாம். தேவ ஆவியின் சித்தத்தின்படி அவர் எதன்படி நடத்துறாரு? தேவ வார்த்தையின்படி நடத்துறாரு. அவர் இயேசுவை நம்ம வெளிப்படுத்தும் வாழ்க்கை வாழும்படி நடத்துறாரு. அதன்படி செய்வதுதான் உண்மையான வெற்றியை கொண்டு வரும், பாதுகாப்பை கொண்டு வரும், நமக்கு ஆயுசை கொண்டு வரும், ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும், எல்லா விதமான சமாதானங்களையும் எல்லா விதமான நற்கிரியைகளையும் கொண்டு வரும். அதுல எந்த சந்தேகமே இல்லை. அப்ப இங்க வந்து ஸ்தேவான் அப்போஸ்தலர்கள் 7ஆம் அதிகாரத்துல இடத்துல சொல்றாரு பாருங்க, ஸ்தேவானை கொண்டு, ஏன்னா தேவனை பழைய ஏற்பாட்டுல இருந்து சரி இப்போ வரைக்கும் ஊழியர்கள் மூலமாக, தீர்க்கதரிசிகள் மூலமாக, அப்போஸ்தலர்கள் மூலமாக எல்லாரும் வைத்து அங்க இருக்கிறவங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்க தான் செய்யறாரு. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, இப்ப நடந்த இந்த லாஸ் ஏஞ்சலஸ் நிகழ்ச்சியில கூட நிறைய ஊழியர்கள் சொல்றாங்க, அதுக்கு முன்னாடி நிறைய ப்ராஃபிட்டிக்கல் வார்னிங் அவங்களுக்கு போச்சு அப்படின்னு சொல்லி. ஆனா அவங்க எவ்வளவு தூரம் தேவனை மட்டுப்படுத்தினாங்கிறதுக்கும் நிறைய ஈவெண்ட்ஸ் நமக்கு சாட்சியா இருக்கிறது. எல்லாமே பாருங்க, விபச்சாரம், வேசித்தனம், களவு, எல்லா விதமான தேவனுக்கு விரோதமான விஷயங்களும் சால்ட்டாக தேவன் ஒருத்தர் இல்லைங்கிறதை நினைத்து கொண்டு துணிகரமாக செய்து கொண்டார்கள். அதனுடைய விளைவு தான் இது. தேவன் ஒன்றும் யாரையும் வந்து அழிக்கிறது இல்லை, அவர்கள் செய்கிற பாவங்களே அவர்களை தேவன்கிட்ட பிரிச்சு அழிக்கிறது. ஆனால் இப்பொழுது கூட அவர்களை மீட்டெடுத்து வாழ வைக்கணும் தான் தேவன் நினைக்கிறாரு. அதற்காக தான் பேசி கொண்டிருக்கார். ஆனால் இது ஒரு எச்சரிப்பின் வார்த்தையாக நமக்கு சொல்லி கொண்டிருக்கிறாரு. ஏனென்றால் நம்மளும் கொஞ்ச நாள்ல பாருங்க, தேவனை அறிந்தவர்கள் கிறிஸ்தவர்கள்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போய் தெரிஞ்சோ தெரியாமலோ வஞ்சகத்திலோ சூழ்ச்சியிலும் பிசாசு மேலே சிக்கிக்கொள்ளக்கூடாது. சிக்கி கொண்டால் இதுதான் எல்லாருக்குமே நிலைமை. அது ஊழியர்களாக இருந்தாலும் சரி, விசுவாசிகளாக இருந்தாலும் சரி. அப்ப இங்க பாத்தீங்கன்னா ஸ்தேவான் அங்க இருக்கிறவங்களுக்கு அதான் சொல்றாரு, இயேசுவை பத்தி அவங்க சொல்லிட்டு இருக்காரு, ஆனாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இல்ல சாதாரண ஒரு மனுஷனை பத்தி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் அவர் சொல்றாரு, நீங்க உங்க பிதாக்கள் காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் நீங்க என்னப்பா தீர்க்கதரிசிகளை செவி கொடுத்தீங்க, கேட்டீங்களா, நல்லா இருந்தது இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போஸ்தலர்கள் 7:51 வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே. விருத்த சேதனம்ங்கிறது தேவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு நம்ம அவருக்காக தான் சொல்லி அது ஒப்பு கொடுக்கிற ஒரு ப்ராசஸ். அப்ப பழைய ஏற்பாட்டு அது எப்படி நடந்தது நமக்கு தெரியும். அங்க இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் வேணும். நம்ம இருதயம் தேவனுக்கு உகந்த இருதயமாக, தேவனுக்கு மாத்திரம் கீழ்ப்படியக்கூடிய இருதயமாக, செவி கேட்கிற விஷயங்கள் எல்லாம் தேவனுக்கு எது பிரியமோ அதை மாத்திரம் கேட்கக்கூடாது. ஏன்னா கேட்கறது கவனமா இருக்கணும். கேட்கறது குறித்து எச்சரிக்கையா இருக்கணும் வேதம் சொல்லுது. தேவையில்லாததெல்லாம் கேட்டா தேவையில்லாத இருதயத்துல போய் தேவையில்லாத பிறப்பிக்கும். அப்ப தேவனோட வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறனால விசுவாசம் வரும். வேற ஏதாவது கேட்டா தேவையில்லாத பிரச்சனைகள் தான் வரும். அப்ப இப்படி நீங்க இந்த உலக பிரகாரம் விஷயங்களை நம்புறீங்க, ஆனா தேவனோட வார்த்தையை கேட்க மாட்டேங்கிறீங்க, நம்ப மாட்டேங்கிறீங்க, அங்க விருத்த சேதனம் இல்லை. ஆகவே அப்படி இருக்கிறீங்களே, உங்கள் பிதாக்களை போல நீங்களும் பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள். பரிசுத்த ஆவிக்கு விரோதமா எழும்பி நிக்கிறீங்க, எதிர்த்து நிக்கிறீங்க. அப்ப அதனுடைய ரிசல்ட் என்ன? ஆவியின் சிந்தனையின்படி இல்லாமல் மாம்ச சிந்தனையின்படி போவது மரணத்தை பிறப்பிக்கும். இதான் அந்த உலகத்துல நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த கடைசி காலத்துல இருக்கிற பிள்ளைகளை நம்ம இது எல்லாத்தையும் ஒரு எச்சரிப்பாக, ஒரு எல்லாம் நம்ம கண்ணுக்கு முன்னால் இருக்கிற ஒரு அனுபவமாக எடுத்துக்கொண்டு நம்ம என்னைக்கும் ஜாக்கிரதை உள்ளவர்களாக, தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஹல்லேலூயா. வசனங்கள்னு நிறைய நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி தேவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழுங்கள், விட்டு கொடுங்கள். ஒருவேளை தெரியாம தெரியாம எங்கேயாவது நம்ம இந்த மாதிரி மாட்டியிருந்தா கூட இன்றைக்கு மனம் திரும்புங்கள். தேவன் நம்மளை மறுபடியும் மன்னிக்கிறவராக இருக்கிறார், மறுபடியும் நம்மளை வாழ வைக்கிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஆவியின் சிந்தனையில் நடப்போம், வெற்றி எடுப்போம். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் தகப்பனே, இந்த அருமையான நேரத்தில் என்னோடு இருந்து வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் அப்பா ஏதோ ஒரு வகையில பிசாசினாலே வஞ்சிக்கப்பட்டிருந்தால் இப்பொழுது அந்த வஞ்சகம் சூழ்ச்சிகள் முறியடிக்கப்படட்டும். தாழ்ச்சி வரட்டும், தேவனை பற்றி கொள்ளட்டும், தேவனுடைய சித்தத்தின்படி வாழட்டும், ஆவியின் சிந்தனையில் நடக்கட்டும், வெற்றி எடுக்கட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.